துறை அமைச்சர் பார்த்தியாகும் என கருப்பன்ங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது இதில் தேர்தல் ஆணையத்தில் பெயர் இல்லாத வாக்காளர்கள் இறந்து போன வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியல் சேர்த்து ஒரு லட்சம் ஓட்டில் பாஜகவை சேர்ந்த ஒரு எம்பி வெற்றி பெற்றுள்ளார் என ப சிதம்பரம் ராமநாதபுரத்தில் பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார் பீகாரை தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்ய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது இதனைத் தொடர்ந்து இதை தடுப்பதற்கு ஆளுங்கட்சியாக உள்ள திமுக என்ன நடவடிக்கை எடுக்க உள்ளது என செய்தியாளர்களின் கேள்விக்கு தூங்குகின்ற நேரத்தில் நடந்த காரியம் ஒன்று உள்ளது ஆனால் திருடன் திருடன் எல்ல எல்லா இடத்திலும் கத்த ஆரம்பித்து விட்டார்கள் அதனால் திருடர்கள் அவர்களாக திருந்திக் கொள்வார்கள் என நம்பிக்கை இல்லை என்றால் திருத்தப்படுவார்கள் என பேசினார் தமிழகத்தில் பீகார் மற்ற மாநிலங்களில் நடந்த மாதிரி இங்கு நடக்காத அளவிற்கு நிச்சயமாக திமுக தலைவர் முயற்சியிலே அவர்களுடைய சதிகளை வியூகத்தை முறியடிப்பார் என பேசினார் அதனைத் தொடர்ந்து பிரச்சாரத்திற்கு செல்லும் இடமெல்லாம் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக உள்ளது என பேசி வருவதாக கூறியதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு போராட்டத்தில் வர இடத்தில் என்ன பிரச்சனை என்று தெரியவில்லை ஆம்புலன்ஸ் ஒன்றுதான் பாதுகாப்பு இல்லை என்று நினைக்கிறேன் ஆம்புலன்ஸை பார்த்தால் அலட்சியாகின்ற ஒரு மனிதர் உலகத்திலே எடப்பாடி பழனிசாமியாக தான் இருக்கும் அதற்கு எல்லா வகையான பாதுகாப்பும் உள்ளது சட்ட ஒழுங்கு குறையா இருக்கு என எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே இவ்வளவு பெரிய தமிழ்நாட்டில் எட்டு கோடி மக்கள் வசிக்கும் இங்கு ஒன்று அங்குமா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் அப்படி எதுவும் ஒன்றுமில்லையே எல்லோரும் சொல்ல ஆரம்பித்தது மாதிரி பழைய எதிர்க்கட்சி புதிய எதிர்க்கட்சி வந்திருக்கு எல்லா தலைவர்களும் எல்லாம் போய்தானே பிரச்சாரம் பண்ணுகிறார்கள் போகிறார்கள் வருகிறார்கள் மக்களை சகஜமாக சந்திக்கிறார்கள் எங்கேயும் எந்த ஒரு நெருக்கடியும் இல்லையே அவர் சொன்னார் என்றால் சொல்லிவிட்டு போறாரு என எடப்பாடி குறித்து பேசினார் திமுக விஜய்க்கு கொடுக்கும் நெருக்கடி தான் தேமுதிகவுக்கும் நெருக்கடி இருந்தது என பிரேமலதா விஜயகாந்த் பேசியதாக கேட்டதற்கு யாருக்கும் நெருக்கடி கொடுக்க தேவையில்லை நமக்கு நெருக்கடி கொடுக்கின்ற ஒன்றிய அரசு எதிர்த்து போராடுகிறது தான் நோக்கமாக உள்ளது அவங்க எல்லாம் சொல்றது என்னென்ன திமுக ஆட்சி அகற்றவும் அதுதான் ஒற்றை இலக்காக உள்ளது ஆனால் எங்களுடைய இலக்கு தமிழர்களுக்கு தீங்கி இழைக்கக்கூடியவர்கள் இன்று ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜக அந்த பாஜகவை நேரடியாக வரக்கூடியவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம் அவர்களுக்கு துணையாக வருபவர்களை எதிர்க்கிறோமே தவிர மற்றவர்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை அவங்க அவங்க கடையை திறந்து வியாபாரம் பண்ணுறாங்க அவங்களுக்கு நடக்கிற வியாபாரம் நடக்கும் நடந்துட்டு போகட்டுமே நாங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை என அமைச்சர் பெரிய கிருப்பன் பேசினார்

இல்லை என்றால் திருத்தப்படுவாரு தமிழகத்துல அந்த மாதிரி பீகார் மற்ற மாநிலங்கள்ல நடந்த மாதிரி இங்க நடக்காத அளவுக்கு நிச்சயமாக கழக தலைவர் தளபதி அவர்கள் அந்த முயற்சிகளை அவர்களுடைய சதிகளை வீரத்தை முறியடிப்பார் அதன் பிரச்சாரம் எடப்பாடி உரிய அதாவது அவருக்கு பாதுகாப்பு இல்லாம என்ன எங்கேயாவது போரான வர்ற இடத்துல என்ன பிரச்சனை இருக்குதுன்னா ஆம்புலன்ஸ் ஒண்ணுதான் அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் ஆம்புலன்ஸை பார்த்தாலே அலர்ஜி யாரும் ஒரு மனுஷன் உலகத்துல இன்னைக்கு எடப்பாடி பதினஞ்சாங்க அதுக்கு எல்லா வகையான பாதுகாப்பு சட்ட ஒழுங்கு முறையாக பேரி பாதுகாக்கப்படுகிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லையே உலக பெரிய நாட்டுல எட்டு கோடி மக்கள் வாழ்கின்ற நாட்டுல கவர்மெண்ட் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு ஆனா அப்படியெல்லாம் கூட எந்த இதிலும் இல்லையே கூட எதிர்கட்சிகள் எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்ச மாதிரி பழைய எதிர்கட்சியும் புதிய எதிர்கட்சிகளும் வந்து இருக்குது எல்லா தலைவர்களும் எல்லாம் போய் தானே பிரச்சாரங்கள் பண்றாங்க போறாங்க வர்றாங்க சகஜமா மக்களை சந்திக்கிறாங்க இங்கே எந்த நெருக்கடி இல்லை அவர் சொல்றாருன்னா அவர் சொல்லிட்டு போறாரு வந்து விஜய் கொடுக்க விஜய் வந்து நெருக்கடி தப்பை வந்து கொடுக்குறாங்க எல்லாமே தப்பான் பேம ரஜய் அந்த யாருக்கும் நெருக்கடி கொடுக்க தேவையில்லை சார் நமக்கு நெருக்கடி கொடுக்கிற ஒன்றிய அரசை எதிர்த்து போராடுறது தான் நம்முடைய நோக்கமாக இருக்கு அவங்கெல்லாம் சொல்றது என்னன்னா திமுக ஆட்சி அமைத்தனும் அவன் அகற்றணும் அதுதான் ஒற்றை இலக்கா இருக்கிறோம் தான் எங்களுடைய இலக்கு அப்படி இல்லை தமிழர்களுக்கு தீர்ந்து அழைக்கக்கூடியவர்கள் இன்றைக்கி ஒண்டியத்தை ஆடுகின்ற பாஜக அந்த பாஜகவை நேரடியாக வரக்கூடியவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம் அவர்களுக்கு துணையாக வரக்கூடியவர்களை நாங்கள் எதிர்க்கிறமே தவிர மற்றவங்களை பத்தி நமக்கு கவலை இல்லை அவங்கவுங்க கடையை தொடர்ந்து வியாபாரம் பண்றாங்க இந்த மாதிரி அவருக்கு நடக்கிற வியாபாரம் நடக்குது நடந்து போட்டுமே தவிர நாங்கள் அதை பத்தி கவலைப்படி தேவை